வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai kitchen இல் வந்து புளியோதரை, கோயில் புளியோதரை வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த கோயிலில் வாங்கி சாப்பிட்ட அந்த ஒரு சுவை வந்து எங்களுக்கு வீட்டில் பண்ண முடியலை அப்படின்ற நிறையா ஒரு கேள்வி வந்துக்கிட்டே இருக்குது. வந்து நம்ம இன்றைக்கி மாஸ்டர் வந்து முருகப்பெருமாளை சந்தித்து அந்த கோயில் புளியோதரை மாஸ்டர் வந்து எல்லா விதமான விசேஷங்களுக்கும் திருமணங்களுக்கும் பெரிய பல்காகவும் பண்ணி கொடுக்குறாங்க. ரெண்டாவது வீட்லேயும் ஆர்டரின் பேர்லையும் பண்ணி கொடுக்குறாங்க, வந்தும் பண்ணி கொடுக்குறாங்க. சார் வணக்கம். மாஸ்டர் வந்து முருகப்பெருமாள். நீங்கள் இன்றைக்கி நம்ம tea kadai kitchen இல் நம்ம நேயர்களுக்காக ஒரு கோயில் புளியோதரை எந்த அளவுக்கு சுவையாக பண்ணணும் அப்படின்றத உங்கள் ஸ்டைலில் உங்கள் மெத்தடில் இன்றைக்கி நமக்கு சொல்லித்தர போகிறீங்க. இது சார்ந்த நம்ம நேயர்களுக்கு நீங்கள் உங்களோட கருத்துக்கள் வந்து எதுவும் சொல்லணும்னா சொல்லுங்கள்.
கோயில் புளியோதரை வந்து வீட்டில் சாதாரண அரிசி, வீட்டில் சாப்பிட்ற அரிசியை வச்சு ஒரு புடி அளவில், ஒரு புடி அளவில் எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம்.
ஒருபடி அளவில். ஆ
எங்களோட செய்முறை வந்து வித்தியாசமாக இருக்கும்.
ஆ
அந்த முறையிலையும் நம்ம செஞ்சு பார்ப்போம்.
ஆ இப்போ வந்து நம்ம வழக்கமாக வேறு மாதிரி ஒரு ஸ்டைலில் பண்ணியிருப்போம். ஆனால் மாஸ்டரோட ஸ்டைல் வேறு மாதிரி சொல்லியிருக்காங்க. வாங்க நம்ம அதை வீடியோக்குள்ளே போய் எந்தெந்த முறைகளில் எதை எதை எப்படி எப்படி பண்ணுறாங்க, எந்த அளவுகளில் பண்ணுறாங்கன்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்குவோம். வாங்க பார்க்கலாம். இப்போ அதுக்கு அரிசி வந்து ஒரு படி எடுத்திருக்காரு. அதாவது 4 உலக்கு ஒரு படி. இடையில வந்து நமக்கு 1.5 கிலோ 1.5 கிலோ எடுத்து இப்போ 2 தடவை நல்லா அலசிட்டாங்க. அலசிட்டு மூணாவது தண்ணியில் ஊற வச்சுருக்காங்க அரிசியை. இந்த ஊறுற டைம்னு பார்த்தோம்னா உலை வச்சுருக்கோம்ல, அந்த உலை கொதிக்கிற டயத்தில் நமக்கு ஊறுனா போதும். தேவையான புளி எவ்வளோ மாஸ்டர் எடுத்திருக்கீங்க?
200 கிராம் எடுத்துருக்கேன்.
ஓ, 200 கிராம். இந்த புளியில் எதுவும் வித்தியாசம் இருக்கா? நம்ம புது புளி பழைய புளி அந்த மாதிரி எது இருக்கா?
ஆமாம், இதில் கருப்புளி இருக்குது, வெள்ளைப்புளி இருக்குது, புதுப்புளி இருக்குது.
சரி, இருக்குது,
புதுப்புளி வந்து புளிப்பு கம்மியாக இருக்கும்.
கம்மியாக இருக்கும்,
அதுக்கு வந்து 225 கிராம், 25 கிராம் பெஸ்ட்டாக இருக்கும்.
எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். சரி,
ஆமாம், இது வந்து பழைய புளியாங்கட்டி 200 கிராம் போதும்.
நம்ம 200 கிராம் எடுத்திருக்கீங்க.
ஆமாம்
புளி வந்து சாதாரண தண்ணி, பச்சை தண்ணியிலே ஊற போட்டாச்சு. இப்போ வந்து 2 லிட்டர் தண்ணியில் ஊற போட்டிருக்கீங்க.
ஆமாம்.
சரி, இப்போ இந்த அரிசி வந்து புளியோதரைக்கு நம்ம எந்த மாதிரி வாங்கணும்?
அரிசி வந்து பழைய புழுங்கல் அரிசின்னு கேட்டு வாங்கினோம்னா வீட்டுக்கு வந்து நல்லாயிருக்கும்,
சரி, இப்போ வந்து நம்ம வீட்டில் இருக்கிறவங்க வீட்டில் இருக்கிற அரிசியே பயன்படுத்திக்கலாம்.
பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, இப்போ நீங்கள் கோயிலெல்லாம் பண்ணும்போது அது ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு ஃப்ளேவர், நல்ல ஒரு டேஸ்ட் அதிகமாக இருக்க, அதில் வந்து அரிசியில் ஒரு ரகசியம் இருக்கா, புளிக்காய்ச்சல ரகசியம் இருக்கா, இல்லை கிண்டுறதுல இருக்கா, இல்லை அந்த சேர்மான பொருட்கள் இருக்கா?
இல்லை, அது வந்து முதல்ல வந்து அந்த கோயிலை பண்ணுற பார்த்தீங்களா, அந்த தெய்வத்தோட முதல் அனுக்கிரகம், அது ஒன்று ப்ளஸ் பாயிண்ட்டு.
ஆ சரி.
இன்னொன்று வந்து அந்த எண்ணெய், குவான்டிட்டியான எண்ணெய், நல்ல எண்ணெய் எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க.
ம், என்ன
இன்னொன்று வந்து அந்த வறுத்து அரைக்கக்கூடிய பக்குவம் அதில் தான் இருக்குது.
பக்குவம், அந்த மசால், அந்த சேர்க்கக்கூடிய மசால் அதில் தான்.
ஆமாம் ஆமாம், அது மாதிரி கறியிடவும் கூடாது, வறுக்காமல் இருக்கக்கூடாது.
அப்போ இன்றைக்கி நிறைய விஷயங்கள் இதுலேயே நம்ம பார்க்க போகிறோம், நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஆமாம் ஆமாம்.
தண்ணி கொதிச்சிருச்சு. தண்ணி வந்து இப்போ எவ்வளோ லிட்டர் இருக்குமா சார்? இதில் நம்ம வந்து
இதில் ஒரு 10 லிட்டர் தண்ணி இருக்கும்.
தண்ணி முன்ன பின்ன இருந்துக்கலாம். ஆமாம், அதாவது கொதிச்சு நம்ம நல்லா வந்து வடிக்கணும்.
ஆமாம், ஏன்னா ஆமாம்,
வடிக்கிற அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தண்ணி நிறையா இருந்தால் தான் வடிக்கும் போது பொழு பொழுன்னு இருக்கும்.
பொழு பொழுன்னு வரும். இப்போ நம்ம தண்ணி கொதிச்சப்பறம் அரிசியை உள்ளே போட்டுடலாம்.
போட்டுடலாம்.
உள்ள வச்சோடனே அரிசி போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ தேவையான உப்பு போடணும். என்ன சார்?
ஆமாம், படிக்கு புடி.
ஓ, ஒரு படி அரிசிக்கு ஒரு படி உப்பு.
ஒரு புடி. ஆமாம்
அப்படி ரைமிங்காக இருக்கணும். ஒரு படி அரிசிக்கு ஒரு படி உப்பு, ஒரு கைப்பிடி.
ஆமாம்
அதான் ஒரு கைப்பிடி உப்பு.
ஆமாம். இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் நம்ம வந்து 10 லிட்டர் அளவுக்கு வச்சுருக்கோம்.
ரைட்,
அது தண்ணிக்கு கொஞ்சம் சேர்ந்து உப்பு.
வச்சுருக்கோம், சேர்த்து வைக்கணும். ஆ சரி, அவ்வளோதான்.
ஆமாம், இந்த இவ்வளோ காணும் சரியாக இருக்கும்.
ரைட், நல்லா அரிசி வேகட்டும். மாஸ்டர், இப்போ நமக்கு சோறு ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சுங்க, நல்லா வந்துருச்சு.
அந்த எந்த மாதிரி பக்குவம் இருக்கணும்னு சொல்லுங்கள்.
அதாவது ரொம்ப குழஞ்சிடக்கூடாது.
ஆ,
100க்கு ஒரு 95% வந்துருக்கும்.
வந்துடணும் வந்துடணும்.
ஏன் அப்படின்னா சாதத்துக்கு வந்து கிளறும் போது பொழு பொழுன்னு இருந்தால் தான் கிளறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ, சோறு நல்லா வெந்துடணும், ஒன்னோட ஒன்று ஒட்டக்கூடாது.
ஒட்டக்கூடாது.
அதுக்கு காரணம் தண்ணி கொஞ்சம் எக்ஸஸாக வைக்கணும்.
வேஸ்ட் ஆகிடும்.
எக்ஸஸாக வச்சு நம்ம வடிக்கிற பக்குவம் இருக்குது. ஆ ரைட், இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம்.
இப்போ நம்ம வந்து வடிச்சிடலாமா?
வடிச்சிடலாம்.
ரைட், இப்போ நம்ம வந்து புளிக்காய்ச்சல் பண்ணுறதுக்கு மாஸ்டர் வந்து இந்த ஒரு பாத்திரத்தில் வடைச்சட்டியில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூனு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்காங்க. எண்ணெய் சூடாகிட்டு இருக்கு. லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் வறுக்கணும். மாஸ்டர் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு போட்டுருங்க. அப்படியேவும் ஒரு அதாவது 25 கிராம், 25 கிராம் வந்து நம்ம குழம்பு கடலை பருப்பு
இப்போ வந்து கடலப்பருப்பு ஒரு பிடிக்கு தேவையான அளவு 25 கிராம். ம்
நல்லா வறுத்துக்கணும்.
ம்.
ஆமாம், ஆ ரைட்டு.
அதுக்கப்புறம் மிளகு 25 கிராம்,
அது ஒரு 25 கிராமு, 25 கிராம் மிளகு. மல்லி 50 கிராம்,
ஒரு 50 கிராம். ம்.
உருட்டு மல்லி 50 கிராம், விதை மல்லி.
சீரகம் 25 கிராம்.
ஜீரகம் வந்து 25 கிராம். லேசாக அப்படி மிதமான சூட்டில் வறுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
ஒரு எள்ளு ஒரு 20 கிராம்.
எள்ளு வந்து 20 கிராம். ஆமாம், கருப்பு எள்ளு 20 கிராம்.
கருப்பு எள்ளும் சேர்த்துக்கலாம், வெள்ளை எள்ளும் சேர்த்துக்கலாம்.
வெள்ளை எள்ளும் சேர்த்துக்கலாம்.
ஆமாம்
இப்போ நல்லா வாசனை வர அளவுக்கு எப்படி மாஸ்டர் கருகாத அளவுக்கு வறுக்கணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
கருகாத அளவுக்கு நல்லா வாசனை வரணும்.
கறிடக்கூடாது. ம்.
தேவையான மசாலாலாம் இதில் போட்டு நல்லா வறுத்தாச்சு. லேசாக, அதாவது நல்லா பொன்னிறமாக வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்தாச்சு. இது இப்போ தனியாக எடுத்து வச்சு ஆற வச்சிடணும் மாஸ்டர்.
ஆமாம் ஆமாம்.
சரி, இதை எடுத்து ஆற வச்சுருங்க.
வெந்தயம் மட்டும் தனியாக வறுத்துக்கிறோம்.
ஏக்கா எப்படி நம்ம தனியாக வறுக்கிறோம்?
இல்லை அதோட போட்டோம்னா கசப்புத்தன்மை கூடும்.
கூடிரும்.
தனியாக வறுக்கும் போது கசப்புத்தன்மை
அதாவது அந்த ரொம்ப முறிகிடக்கூடாது. ஏற்கனவே வெந்தயம் கசக்கும், ரெண்டாவது நம்ம கருகிற அளவுக்கு வறுத்துடக்கூடாது, அதனால ரொம்ப கசந்துக்கும்.
முறியக்கூடாது. ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ தனியாக நம்ம லேசாக போட்டு எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் அப்படி லேசாக பொரிய விடணும்.
ஆமாம். நல்லா பொரிய விடணும். ஆமாம் ஆமாம்.
லேசாக பொரிய விடணும். ஆறு 25 கிராம் வெந்தயம் லேசாக அந்த அளவுக்கு வெந்தயம் வறுபட்ட உடனே அப்படியே இளஞ்சூட்லேயும் ஒரு 10 வரமிளகாய் அதையும் லேசாக போட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா அதோட சேர்த்து நல்லா வறுத்து கொடுத்துருவோம். லேசாக வத்தலும் சூடாகிற அளவுக்கு இருக்கணும். லேசாக பொன்னிறமாக. இப்போ எடுத்து நம்ம அந்த மசாலோட சேர்த்துடலாம். கருவேப்பிலை அப்படியே ஒரு கைப்பிடியை கருவேப்பிலை எடுத்து நம்ம லேசாக அதையும் அப்படியே வறுத்துட்டு நம்ம மசாலோட சேர்த்துக்கலாம்.
மாஸ்டர் வந்து அந்த 2 லிட்டரு தண்ணியில் வந்து நல்லா புளியை ஊற வச்சுட்டு ஒரு கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் மாஸ்டர் ஊறணும் புளி? நல்லா 1 மணி நேரம் நல்லா ஊறிடணும்.
கிட்டத்தட்ட ஒரு 1 மணி நேரம்.
ஏன்னா நம்ம அந்த அதில் இருக்கிற நல்லா அந்த சாரெல்லாம் எடுக்கணும்ல, அந்த சதையெல்லாம் எடுத்து நல்லா 2 லிட்டர் தண்ணியில் கரைச்சிட்டு இப்போ நம்ம வந்து டேக்ஸாவில் ஊற்றிருக்காங்க.
ஆமாம், சாரெல்லாம் அப்படியே இறங்கும். ஆமாம், இவன்.
இப்போ நம்ம அந்த புளி கரைசலை ஊற்றிட்டு அடுப்பு பற்ற வச்சுருக்காங்க மாஸ்டர் வந்து. இதில் வந்து மஞ்சள் பொடி வந்து 1 டேபிள் ஸ்பூன் உள்ளே சேர்க்குறாங்க. அதை சேர்த்து இப்போ அடுப்பு பற்ற வச்சு இதை மட்டும் இப்போ நம்ம காய்ச்சணுமா மாஸ்டர்? ரைட், தனியாக காய்ச்சணும்.
ஆமாம், இதை மட்டும் தனியாக காய்ச்சுறோம். ஆமாம், ஒரு 2 லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கோம். இது ஒரு 1.5 லிட்ரு வத்தி வர்ற வரைக்கும் நம்ம காய்ச்சணும்.
வத்தி வரணும், காய்ச்சணும். சரி, புளி காய்ச்சல் வந்து நல்லா கொதிச்சு வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம அந்த புளி கரைசல் வந்து ஊற்றி மஞ்சள் பொடி போட்டு நல்லா கொதிக்க விட்டு இப்போ நம்ம 2 லிட்டரு ஊற்றி வச்சுருக்கோம் புளி கரைசல். அது 1.5 லிட்டராக வத்தி வந்துருச்சு. 1/2 லிட்டர் நல்லா வத்தி வந்துருச்சு. இப்போ அவ்வளோதான். இப்போ ஸ்டவ்வாக பண்ணியாச்சு. இப்போ புளி கரைசல் மட்டும் நமக்கு ரெடி ஆகிருக்கு. புளி கரைசலுக்கு தேவையான உப்பு கிட்டத்தட்ட 1 டேபிள் ஸ்பூனு கல் உப்பு தான் சேர்த்துருக்கோம். எதுக்காக அப்படின்னா நம்ம முதையே சேர்க்கலை அப்படின்னா நமக்கு அந்த சுண்டி வரும்போது அந்த சுண்டி வந்தக்கூடிய அந்த புளிக்கரைசலுக்கு எவ்வளோ உப்பு தேவை அப்படின்றது நமக்கு இந்த சமயத்தில் தான் தெரியும். அதனால் போட்டுட்டு அந்த லாஸ்ட்டாக நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தாளிப்பு பண்ண போகிறோம். இப்போ தாளிப்புக்கு வந்து எவ்வளோ 300 ml எண்ணெயா?
ஆமாம், அதாவது கிலோவுக்கு வந்து 200 கிராம், 200 மில்லி.
300 ml 200 கிராம்.
1.5 கிலோங்கும் போது 300 மில்லி.
300 எண்ணெய். இது இப்போ நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துருக்கீங்க.
ஆமாம்,
ஒரே ஒரு டீஸ்பூனு வெந்தயம், கடுகு 1 டேபிள் ஸ்பூனு, கடுகு உளுந்து சேர்ந்தது 1 டேபிள் ஸ்பூன். எண்ணெயிலே நல்லா பொரியட்டும்.
கிராம் போதும்.
25 கிராம் வத்தல நம்ம ரெண்டு ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், கருவேப்பிலை வந்து நல்லா ஒரு கொத்து கைப்பிடி அளவு. 50 கிராமு குழம்பு கடலப்பருப்பு, 50 கிராம் முந்திரி பருப்பு, 100 கிராமு நிலக்கடலை பருப்பு நல்லா தொலியை நீக்கிட்டு நல்லா படைச்சிட்டு வச்சுருக்கோம். ரைட், இது வந்து நம்ம தாளிப்புக்கு தேவையான
தாளிப்புக்கு கடுகு வெடித்தோடனே உள்ளே சேர்க்க போகிறோம்.
உள்ளே சேர்க்கணும். சரி, இப்போ நம்ம நல்லா கடுகு அந்த வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்சோடனே அந்த தாளிப்பு பொருட்கள்லாம் வச்சுருக்காங்க மாஸ்டர். அதை ஒன்று ஒன்றா உள்ளே சேர்க்குறாங்க. க்ளீன் பண்ணிக்கோங்க, ரீஃபல் பண்ணி. இப்போ எண்ணெயில் எல்லாமே சேர்த்தாச்சு, தாளிப்புக்கான பொருளெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம தாளிப்பில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, அதாவது ஒரு அரை டீஸ்பூன்,
வத்தப்பொடி ஒரு டீஸ்பூன்.
1 டீஸ்பூன் வத்தப்பொடி.
சரிங்க,
பெருங்காயப்பொடி எவ்வளோ மாஸ்டர்?
ஒரு 25 கிராம்.
25 கிராம் பெருங்காயத்தூள். நல்லா அப்படி மணமாக இருக்கணும்.
ஆமாம்,
அதான் நம்ம சேர்த்துட்டு அப்படியே லேசாக கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷம் போல் கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம தாளிப்பு தயாராகிடுச்சு. நல்லா சோறை வந்து நல்லா வடிச்சாச்சு. இந்த வடிச்சிட்டு நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சு இப்படி உதிரி உதிரியாக இருக்கணும் நம்மளோட சோறு. நல்லெண்ணெய் ஒரு 100 ml சேர்க்குறாங்க.
புளியோதரையில் ஏன் நல்லெண்ணெய் அதிகமாக சேர்க்கும் அப்படின்னோம்னா, புளி வந்து அதிகமாக சேர்க்க சேர்க்க உடம்பு சூடு, அதை தணிக்கிறக்காண்டி தான் நல்லெண்ணெய் சேர்க்கணும்.
சூடு நல்லெண்ணெய் சேர்க்குறோம் அந்த இதில்.
ஆமாம்,
ரைட், நல்ல தகவலாக சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து இந்த மசாலா வறுத்து வச்சுருந்தோம்ல, அந்த வறுத்து வச்சிருந்த மசாலா வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு இந்த அளவுக்கு நல்லா பொடி பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பொடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த மசாலா வந்து அந்த எண்ணெயை ஊற்றிட்டு அந்த சோறில் அப்படியேவும் தூவி விடுறாங்க. இப்போ நம்ம தாளிப்பு நல்லா பருப்பெல்லாம் போட்டு சூப்பராக தாளி போட்டு வச்சுருக்கோம். அந்த தாளிப்பையும் அந்த மசாலா போட்ட பிறகு மேலேயே சேர்த்துருவோம்.
இப்போ நம்ம புளிக்கரைசலை கடைசியாக ஊற்றுறாங்க. நம்ம தனியாக புளிக்கரைசலை எடுத்து நல்லா காய்ச்சி வச்சிருந்தோம்ல, சுண்டை காய்ச்சி வச்சுருக்கதை கடைசியாக இந்த இடத்துல சேர்த்துட்றாங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துட்றாங்க. புண்ணும் போல், அதாவது கரண்டியை வச்சு நல்லா புண்ணும் போல் அப்படி உதிரி உதிரியாக. இப்போ நமக்கு ஒரு சூப்பரான புளியோதரை தயாராகிட்டு இருக்கு. கோயில் புளியோதரை அருமையாக தயாராகிட்டு இருக்கு. அவ்வளோதான், நமக்கு புளியோதரை நல்லா கிண்டிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து சிறப்பாக நமக்கு ஒரு அருமையான முறையில் தயார் பண்ணி கொடுத்துருக்கீங்க. மாஸ்டர் வந்து முருகப்பெருமாள். எல்லா விதமான சமையல்களுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ளணும்னா தொடர்பு கொண்டுக்கலாம். அவங்களோட தொலைபேசி எண் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி எந்த விதமான சமையல்ன்றதை நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லிட்டீங்கன்னா அதே அளவில் உங்களுக்கு சூப்பராக செய்து கொடுத்துருவாங்க. நன்றி மாஸ்டர்.
நன்றி.
நீங்கள் tea kadai kitchen இல் இன்றைக்கி அருமையான முறையில் ஒரு புளியோதரை, கோயில் புளியோதரை சூப்பர்.
இருக்கட்டும்.
வாழ்த்துக்கள், நன்றி.
சரி,
கோயிலில் வந்து நம்ம போய் ஒரு புளியோதரை வாங்கி சாப்பிட்டோம்னா எப்படி நல்லா இலையில கொடுப்பாங்க, இல்லைன்னா துணையில் கொடுப்பாங்க.
இப்போ கம்மியாக இருக்கா?
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பையும் குலைவாக இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக நல்லா அருமையாக இருக்குது. சூப்பரான ஒரு கோயில் புளியோதரை அருமையாக தயாராக இருக்குது. நல்லா இருக்குது. அதை சாப்பிடும்போதே நமக்கு அந்த ஃபீல் வருது, அந்த கோயிலில் வாங்கி சாப்பிட்ட மாதிரி அந்த ஃபீல் வருது. நீங்களும் இதே மெத்தடில் பார்த்து ஒரு படி செய்யணும்னு நினச்சிங்கன்னா, ஒரு ஃபங்க்ஷனு இல்லைன்னா ஒரு டூர் போகணும் அந்த மாதிரி சமயங்களில் நீங்கள் ஒரு படி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அருமையான முறையில் வரும். செய்து பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.